அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு கல்யாணி. கதையாசிரியர் ஜே செல்லம் ஜெரினா. கதைப்பதிவு ஜனவரி ஆறு இரண்டாயிரத்தி பதிமூன்று. பிளாஸ்குடனும் நான்கு டம்ளர்களுடனும் அறைக்குள் நுழைய போனாள் மங்களாம்பாள். சட்டென நின்று விட்டாள். உள்ளே இருந்து வந்த பேச்சு குரல்கள் காதில் அறைந்தன. ஒண்ணு ஞாபகத்துல வச்சுக்கோங்க, கல்யாணிக்கு சட்டுப்புட்டுன்னு ஒரு கல்யாணத்தை நடத்தி விடணும். மூத்தவன் ரமேஷ். என்ன அண்ணா திடீர்னு சீர்திருத்தவாதியாயிட்டியே நக்கலாக கேட்டான் இரண்டாம் அவன் ராமன். இல்லடா, கல்யாணிக்கு வேற கல்யாணம் ஆயிடுச்சுன்னா சேகரோட பங்கை தர வேண்டியதில்லையே, அதுதான். ஓ, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதா இதுல? ராமன் இழுத்தான். போனவன் மூணு மாசம் முன்னாலேயே போய் சேர்ந்து இருக்க கூடாதாம். மூன்றாம் அவன் பாபு சலித்து கொள்ள மற்ற இருவரும் புரியாமல் பார்த்தனர். அவன் கல்யாண செலவும் மிச்சமாயிருக்கும். இப்படி அவன் பொண்டாட்டிக்கும் நாம மறு கல்யாணம் பண்ண வேண்டியதில்லாமல் போயிருக்கும். பாபுவின் சிரிப்பு சத்தம் நாரசமாக ஒலித்தது. மங்களாம்பாள் வந்த சுவடு தெரியாமல் படி இறங்கினாள். நான் பெத்த பிள்ளைங்களா இதுங்க? கூட பிறந்தவன் அல்ப ஆயுசுல போனதை பத்தி கூட வருத்தப்படாம கண்ணீர் பொங்கியது. அறைக்குள் நுழைந்தவளின் விழிகள் கணவரை தேடியது. ஏங்க, நாம பிள்ளைங்களா மாடியில என்று துவங்கியவளை இடைவெட்டியது ராகவன் குரல். பின்பக்க பால்கனியில நின்னு நானும் கேட்டுடுந்தான் இருந்தேன் மங்கா. அவள் கேவினாள். அவள் தோளை ஆதரவாக தட்டி கொடுத்தனர். தம்பதிக்கு கடைசி பையன். முதல் மூன்று பையன்களும் பள்ளி இறுதி வகுப்பை எட்டி படிப்பதில் நிற்க, வயிற்றில் தங்கிய கருவை இது பெண் குழந்தைதான் என ஆசை ஆசையாய் பெற்று கொண்டவளுக்கு ஏமாற்றம் தந்து பிறந்தவன். வயது வித்தியாசத்தால் அண்ணன்களிடம் அவ்வளவாக ஒட்டுதல் இல்லாமல் போனாலும் அம்மா பிள்ளையாக வளர்ந்து படிப்பு வேலை என்றானதும் மங்களாம்பாளின் விருப்பப்படியே கல்யாணியை கைப்பிடித்தார் சேகர். மணமாகி முழுதாக மூன்று மாதங்கள் கூட முடியவில்லை. இரண்டு நாட்களுக்கு முன் ஜுரத்தில் விழுந்தவன் டாக்டர்களுக்கே என்ன நோய் என்று பிடிபடுவதற்குள் பறித்த பூ போல் சற்றென்று வாடிவிட்டான். மலர்ந்தும் மலராமல் அரும்பாக நிற்கின்றாள் கல்யாணி. மாமா, மாமா, யாரோ கதவை தட்டியபடி உள்ளே நுழைந்தார்கள். அப்போதுதான் லேசாக கண்ணயர்ந்த ராகவன் சற்றென்று விழித்தெழுந்து உட்கார்ந்தார். அத்தே, மாமா, நீங்க தான் என்னையும் என் தங்கையும் காப்பாத்தணும் என்றவாறே காலில் விழுந்தாள் நீலா, கல்யாணியின் அக்கா. என்னாச்சுமா, எழுந்திரி. இருவரும் பதறினர். மாமா, என் வீட்டுக்கார உங்ககிட்ட சண்டை போட்டு கல்யாணிக்காக சொத்து பங்கை கேட்டு வாங்குவாராம். சண்டையெல்லாம் எதுக்கு நீலா? கல்யாணிக்கு நாங்க செய்ய வேண்டிய கடமை தானே அது. மங்கா சமாதானமாக பேசினாள். ஐயோ அத்தே, அது இல்லை. சொத்தை உங்ககிட்ட இருந்து பிரிச்சு வாங்கின பிறகு சொத்து கை மாறாம இருக்க கொஞ்ச நாளானதும் கல்யாணியை அவரே கல்யாணம் பண்ணிக்க போறாராம். வாழ்க்கையை தொலைச்சுக்கிட்டு நிக்கிற தங்கச்சிக்காக அழுறதா, வாழ்க்கையை தொலைக்க போற எனக்காக அழுறதா தெரியல. கல்யாணியை தயவு செஞ்சு எங்க கூட அனுப்பி வச்சிடாதீங்க.
இந்த வக்ரபுத்திரிக்காரனால எந்த கெட்டதும் நடந்துடாம இருக்கணும் என்றவாறே வழிந்தோடிய கண்ணீரை துடைத்து கொண்டு நீலா வெளியேற மங்காவுக்கும் ராகவனுக்கும் நெருப்பு குளத்தில் போட்டது போல் மனம் எரிந்தது. மங்கா, வக்கீலையா வந்திருக்காரு, காப்பி எடுத்தா. ராகவன் குரல் கேட்டதும் மகன்கள் மூவரும் ஆணி அடித்தார் போல் சற்று நின்று விட்டனர். கல்யாணியின் மாமா அறைக்குள் இருந்து பாய்ந்து வந்து வெளியே நின்று கொண்டார். மகன்கள் மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஹாலில் திடீரென்று ஒரு நிசப்தம் கனமான கம்பளியாக கவிழ்ந்தது. பாருங்க ராகவன், நீங்க சொன்ன மாதிரியே மூன்று மகன்களுக்கும் உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணிக்கும் சொத்தை ஐந்து பாகமாக பிரிச்சாச்சு. கல்யாணியை நீங்க மகளாக தத்தெடுக்க வேண்டிய ஏற்பாடுகளையும் செஞ்சாச்சு என்று லாயர் முடிக்கும் முன்பே, என்ன நான்சென்ஸ் இது என்று இடையில் சீறினான் ரமேஷ். என்னப்பா இது, கல்யாணியை தத்து எடுக்கிறீர்களா? பாபு கேட்டான். உங்களுக்கு தத்து எடுக்கணும்னு ஆசை இருந்தா எங்க பிள்ளைகள் யாரையாவது தத்து எடுத்து வளர்த்துக்கோங்க. அதை விட்டு விட்டு சுத்த பைத்தியக்காரத்தனமா எல்லாம் இருக்கு. ராமன் படபடத்தான். குரல் உயர்த்தி பேச ஆரம்பித்தார் ராகவன். உஸ், எல்லாம் யோசிச்சுதான் முடிவெடுத்திருக்கேன். கல்யாணிக்கு பெற்றோர் இல்ல. அக்கா வீட்டுல எத்தனை காலம் பாரமா அவ உட்கார முடியும்? இடையில் குறுக்கிட வந்த கல்யாணியின் மாமாவை பேச விடாமல் கையை அமர்த்தி ராகவன் தொடர்ந்தார். கல்யாணி எங்க மருமகளா இந்த வீட்டுல தங்குறத விட மகளா தங்குறதா சரின்னு எங்களுக்கு படுது. நாங்க அவளை சட்டப்படி மகளா சுவீகரிச்சுட்டா. எங்க காலத்துக்கு பிறகு இந்த சட்ட ரீதியான உறவு அவளுக்கு பாதுகாப்பாக இருக்கும். யாருக்காகவும் எதற்காகவும் அவள் பயப்பட வேண்டாம், சங்கோஜப்பட வேண்டாம். சேகரோட பங்கை தான் அவளுக்கு கொடுக்கிறோம். அந்த சொத்து அவளோட மனசுக்கு பலமா மாரல் சப்போர்ட்டா இருக்கும் என்று பேசி முடித்த ராகவன் மேல் துண்டால் முகத்தை அழுத்து துடைக்க துளிக்கூட சலசலப்பில்லாமல் நிசப்தமான சூழல். கல்யாணி சாய்ந்திருந்த மேஜையில் இருந்த அந்த பெரிய புகைப்படத்தில் மந்தகாசமாக சிரித்து கொண்டிருந்தான் சேகர் ஊதுபத்தி வாசனையில்.